கார் ஊட்டி மலை ஏறி ஒரு எஸ்டேட்டுக்குள்ள போச்சு. அந்த எஸ்டேட் பெயர் பலகையை பார்த்த இதழினி அதிர்ந்தே போயிட்டா. விக்ரமன் எஸ்டேட். சார், இது உங்க எஸ்டேட்டா அப்படின்னு விழி விழிய கேட்டா. ஆமா இதழினி அப்படின்னு சொன்ன விக்ரமன் கிட்ட, சார் நீங்க பிஸ்னஸ் மீட்டிங்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி இழுத்து கேட்டா. எங்க எஸ்டேட்ல நம்மளுக்கு ஒரு பங்களா இருக்கு இதழினி, அந்த பங்களால வச்சுதான் மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னான் விக்ரமன். ஓ அப்படின்னு சொன்னவ அதுக்கு மேல ஒரு கேள்வியும் கேட்காம அமைதியா வந்தா. கை கடிகாரத்துல மணியை பார்க்க அது பத்துன்னு காட்டுச்சு. எஸ்டேட் சுற்றியும் தேயிலை தோட்டம் அழகா பயிரிடப்பட்டிருந்தது. நல்ல பசுமையான இலைகள், தென்றலாக வீசும் குளிர்காற்று, பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. போகும் வழியெல்லாம் பசுமை நிறைந்த காட்சி மனதை ரொம்ப கவர்ந்து போச்சு. இதெல்லாம் அனுபவிக்க முடியாம ஏதோ ஒரு நெருடல் மனசுல. மூணு மாசத்துக்கு முன்னாடி விக்ரமன் கிட்ட பிஏவா சேர்ந்தா அவ. இது வரைக்கும் விக்ரமன் கிட்ட தவறான பார்வைய அவ பார்த்ததே இல்லை. அதனாலதான் பிசினஸ் மீட்டிங்னு சொன்னதுமே அவன் கூட வர ஒத்துக்கிட்டான். இதழினி பிறந்து வளர்ந்தது எல்லாமே மதுரையில தான். அப்பா பிரைவேட் கம்பெனில கிளர்க்கா வேலை செய்யறாரு. அவளுடைய அம்மா இதழினி பிறந்தப்பவே இறந்துகிட்டதுனால அப்பா சிதம்பரம் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. சித்தி வாசுகி இதழினி மழை மேல மயங்கி முதல்ல அன்பாதான் இருந்தா. அவளுக்கு ஒரு பையன் பிறந்ததுக்கு அப்புறமா இதழினி கிட்ட காட்டிய அன்பு குறைஞ்சு போச்சு. அதுக்காக கொடுமைப்படுத்தினான்னு சொல்லிட முடியாது. அவளுடைய குடும்பம் ரொம்ப சாதாரணமான மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அப்படிங்கிறதுனாலையும் என்னவோ வருமானம் ரொம்ப குறைவு. தன்னோட மகனோடக்கு போட்டியா அவ இருக்கிறதா நினைச்சு ரொம்ப வெறுத்து போயிருந்தா அவளுடைய அம்மா. நாளாக ஆக அவ மேல வெறுப்பு அதிகமானதே தவிர குறையவே இல்லை. ஆனா தம்பி சுகுமாரன் கிட்ட இதழினிக்கு ரொம்ப பாசம். அவனை சின்ன வயது முதலுமே நல்லா அன்பா பாத்துக்கிட்டா. சித்தி சுகுமாரனுக்கு போட்டியா தன்னை நினைக்கிறத தன்னோட பத்து வயசுலயே அவ புரிஞ்சுக்கிட்டா. அதனால தன்னோட தேவைகளை ரொம்பவும் குறைச்சிக்கிட்டு தன்னோட தம்பிக்காக எல்லாம் செஞ்சா. படிப்பை முடிச்சு நல்ல கம்பெனியா வேலைக்கு தேடினா. அப்பதான் சென்னையில விக்ரமன் இண்டஸ்ட்ரியல் கம்பெனியில இன்டர்வியூன்னு பேப்பர்ல பார்த்து அப்ளை பண்ணான். இன்டர்வியூக்கு அழைப்பு வரவும் சென்னைக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணான். வேலை கிடைச்ச அந்த தினத்தை இன்னைக்கும் அவளால மறக்கவே முடியாது. இன்டர்வியூ அன்னைக்கு ரொம்ப சாதாரணமான காட்டன் சேலையில கம்பெனிக்கு போனவ மற்ற பெண்கள் அணிஞ்சிருந்த உடையை பார்த்து கொஞ்சம் சங்கடப்பட்டா. அவங்க எல்லாருமே உடைக்கேற்ற வகையில ஆபரணங்களையும் பொருத்தமா அணிஞ்சிருந்தாங்க. ஆனா இவளோ ரொம்ப மெலிசான செயின், ஒரு கவரிங் வளையல், ஒரு சின்ன கம்மல் அப்படின்னு ரொம்ப எளிமையா இருந்தா.
கண்டிப்பா நமக்கு இங்க வேலையே கிடைக்காது. ஹம் இந்த வேலை கிடைச்சா அப்பாவுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்னு நினைச்சோம். தம்பிய நல்லா படிக்க வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப என்ன பண்றது, பேசாம எழுந்து போயிடலாமா அப்படின்னு யோசிக்கும் போதே ஒரு பொண்ணு பக்கத்துல வந்து, இதழினி இனி நீங்க உள்ள போகலாம் அப்படின்னு சொன்னான். திடுக்கிட்டு விழிச்சவகிட்ட சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சபடியே உள்ள போனவ ஒரு கணம் திகச்சே போயிட்டா. காரணம், முதலாளியா அறுபது வயசு மிக்க ஒருத்தரை எதிர்பார்த்து போனவ அங்க இருபத்தெட்டு வயது மிக்க ஒரு வாலிபனை சத்தியமா அவ எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது அவளுடைய பார்வையிலே நல்லா தெரிஞ்சுது. ஹலோ மிஸ் இதழினி, என்ன அங்கேயே நின்னுட்டீங்க, உள்ள வாங்க உட்காருங்க அப்படின்னு விக்ரமனோட குரல் கம்பீரமா கேட்டுச்சு. உள்ள வந்து உட்கார்ந்தவகிட்ட, என்ன இவ்வளோ சின்ன வயசு வாலிபனை நீங்க இங்க எதிர்பார்க்கலையா அப்படின்னு கேட்டான் விக்ரமன். ஐயோ இவன் என்ன நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றானே அப்படின்னு அவளை பார்த்து கண்ணு விரிச்சா அவ. அதை கண்டு வாய் விட்டு சிரிச்சான். ஹலோ மிஸ் இதழினி, என்ன அப்படி விழிக்கிறீங்க, உங்க பார்வையில என்ன முழுங்கிடாதீங்க என்ன அப்படின்னு அழகா சிரிச்சபடி சொன்னான். அவன் சொன்னதை கேட்டதும் முக சிவந்து கண்களை தாழ்த்திக்கிட்டான். அந்த முக சிவப்பை பார்த்தவன் அதை ரொம்ப ரசிச்சான். அவளை மேலும் கீழும் ஆராய்ந்தான். அவளுடைய உடையே சொன்னது அவ ரொம்ப ஏழ்மையான குடும்பம்னு. அவளுடைய ஃபைல் எல்லாம் பார்த்தான். திருமணம் குழந்தை பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டான் விக்ரமன். இந்த வேலைக்கும் திருமணத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைச்சபடியே தன்னோட சந்தேகத்தை அவங்கிட்டே கேட்டான். லிசன் இதழினி, இந்த வேலை எனக்கு பிஏவா இருக்கிறத பத்தி நான் தேர்ந்தெடுத்து வேலையெல்லாம் கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் நீ கல்யாணம் கல்யாணம்னு வந்து வேலையை விட்டுட்டா அதுக்கப்புறம் நான் வேலைக்கு ஆள் தேடணும். எனக்கு குறைஞ்சது ரெண்டு ஆண்டுகளேனும் இந்த வேலையில நீடிச்சிருக்கணும். முடியுமா அப்படின்னு கேட்டான் விக்ரமன். ஓ என்றவள் மகிழ்ச்சியான துள்ளலுடன், நான் இப்போதைக்கு கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டேன் சார், அதனால நீங்க தைரியமா எனக்கு இந்த வேலையை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னான். அவளை கூர்மையா பார்த்தவன், ஏன் கல்யாணத்துல நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்டான் விக்ரமன். அது இல்ல சார், எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னான். உன் தம்பி இப்போ என்ன படிக்கிறான்? இப்போ பன்னெண்டாவது படிக்கிறான் சார் அப்படின்னு சொன்னான். ஓகே இதழினி, நீங்க நாளைக்கு டியூட்டியில ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னான் விக்ரமன். அவ்வளோதானா சார் இன்டர்வியூ அப்படின்னு கேட்டவகிட்ட, ஆமா ஏன் அப்படின்னு கேட்டான் விக்ரமன். இல்ல சார், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க இன்டர்வியூல நிறைய கேள்வி கேட்பாங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போன்னு, அதான் சார் கேட்டேன் அப்படின்னு சொன்னான் அப்பாவியா. அழகா சிரிச்சவன், அவ்வளோதான் இன்டர்வியூ, எனக்கு நான் சொல்றதை கேட்கிற அறிவு இருந்தா போதும், எனக்கு அட்வைஸ் பண்ற அறிவெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொன்னான் விக்ரமன். சரியான திமிர் பிடிச்சவன் போல இருக்கு அப்படின்னு நினைச்சவன், சார் எனக்கு ஜாயின் பண்ண ஒரு ரெண்டு நாள் டைம் கிடைக்குமா? ஏன்னா நான் ஊருக்கு போய் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னான்.
ஓகே அப்படின்னு சொன்னவன் கிட்ட விடை பெற்றுட்டு அடுத்த வேலையில மடமடன்னு இறங்கினா இதழினி. அவ சொன்னது மாதிரி ரெண்டு நாள்ல வேலையில சேர்ந்தா. ஹாஸ்டல் தனக்கு ஒத்து வராதுங்கிறதுனால தன்னோட தோழி கிட்ட சொல்லி வாடகைக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில சின்னதா ஒரு வீடு எடுத்து தங்கிட்டா. வேலை அவ்வளவு கடினமா இல்லை அப்படிங்கறதுனால சென்னை வாழ்க்கை அவளுக்கு பிடிச்சு போச்சு. ஒரு வாரம் முன்னாடி விக்ரமன் ஊட்டியில பிசினஸ் விஷயமா மீட்டிங் இருக்கு, பத்து நாள் அங்க இருக்கிறதா சொல்லி அவளை கூப்பிட்டான். முதல்ல மறுத்தா இதழினி. இதோ பார் இதழினி, எனக்கு குறிப்பெடுக்க ஒரு ஆள் கண்டிப்பா வேணும். அதுக்காக தான் உனக்கு நான் மூணு மாசம் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். அங்க நீ மட்டும் பொண்ணு இல்லை, அங்க வரும் எல்லாருமே அவங்களோட பிஏவோட தான் வருவாங்க. அதனால பயம் எல்லாம் ஒன்றும் இல்லை. மேலும் அங்க முழு நேரமும் எனக்கு நீ உதவியா இருக்கிறனால உனக்கு ரெட்டிப்பு சம்பளமும் கிடைக்கும். நீ முடியாதுன்னு சொன்னா நான் வேற ஆளை பார்க்கணும். எதுவா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா சொல்லு அப்படின்னு சொன்னான் விக்ரமன். சற்று யோசிச்ச இதழினி தன்னோட தம்பி சுகுமாரன் பைக் கேட்டது நினைவுக்கு வர சரி சார் அப்படின்னு உடனே சம்மதம் சொன்னான். அப்படிதான் இதழினிய இங்க அழைச்சிட்டு வந்தான் விக்ரமன். இதழினி ஏதாவது பெரிய ஹோட்டல்ல தான் மீட்டிங் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா. ஆனா இப்படி யாரும் இல்லாம தனி எஸ்டேட்ல மீட்டிங் இருக்கும்னு அவ எதிர்பார்க்காதனால கொஞ்சம் குழம்பித்தான் போனான். விக்ரமன் மீது அவளுக்கு முழு நம்பிக்கை இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் அவன்கிட்ட இருந்து அவளை விலக்கி வச்சிருந்தது.